விருச்சிகராசி நேயர்களோட அடுத்த வருஷம் ஒன்றரை வருஷம் வாழ்க்கை, குறிப்பாக இந்த வேலை அமைப்புகளை பொறுத்த மட்டும் எப்படி இருக்குன்னா, ஆமாம் ஏதோ ஓடுதுங்க ஏதோ பண்ணுறேங்க அப்படின்னு அந்த ஒரு விருப்பமே இல்லாமல் கடமைக்குன்னு பண்ணுற மாதிரியே நகர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கவங்கெல்லாம் வேலையில் நம்மளை நோண்டிக்கிட்டே இருப்பான். உடல் நிலையில் ஏற்கனவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி இருந்திருக்கும், அது விலகிருச்சு, இனிமேல் நோய் தொந்தரவுகள்லாம் குறையும் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ராகு பகவான் அதே நாலாம் வீட்டுக்குள்ளே உள்ளே வர்றதுனால நோயின் தொந்தரவு குறையும், ஆனால் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகாது. ஏதாவது ஒரு விட்டகுறை தொட்டகுறைய இது போனால் அது வந்துடுச்சு, அது போனால் இது வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நோய் தொந்தரவுகளோடவே பயணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த காலகட்டம் பெரிய அளவில் தொழில் செய்கின்றவர்கள் தொழில் பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். வேலை செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அவசரப்பட்டு ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு முயற்சிக்கிறதை தவிர்த்துக்கிடணும். ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே அடுத்த வேலை எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, இதை வேலை கிடைச்சதுக்கப்புறம் வேலை விடணும் அப்படிங்கிற கான்சியஸோடு எதையும் செய்கிறது நல்லது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இன்னை என்னுடைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள் சாயா கிரகங்கள் பெயர்ச்சி பெற இருக்கின்றன. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா முக்கிய கிரகங்கள் வருட கிரகங்கள் அனைத்துமே பெயர்ச்சி ஆகின்றது. அந்த விதத்தில் ராகு கேதுக்கள் மே மாதம் பெயர்ச்சி நடைபெறுகின்றதுங்க பதினெட்டாம் தேதி. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தற்பொழுது இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து நகர்ந்து கும்ப ராசிக்குள்ளாகவும், கன்னி ராசியிலே வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து மேல் நோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் பெயர்ச்சி பெறுகிறார்கள். கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இந்த ரெண்டு கிரகங்களின் பெயர்ச்சியும், ஏன்னா எப்பவுமே இந்த ரெண்டு கிரகமும் நேர் எதிராக தான் இருப்பாங்க நூற்றி எண்பது டிகிரியில. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாதிரியான இடங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்பு ஒரு சிறு தகவல், நம்ம பார்க்கிறது அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோச்சாரத்தினுடைய ஒட்டுமொத்த பலம் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமானம், அதுக்கு மேல அதுக்கு பலம் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது பலனை மட்டுமே வைத்து கால் வைக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் பார்த்து விட்டு அதன் பிறகு ஒரு தெளிவுக்கு வருவது நல்லது, சரிங்களா? ஆக இந்த பலன் ஒரு பத்து சதமானம் தான். ஆக அன்பு நண்பர்களே, அதற்குட்பட்டு ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனம், என்ன செய்யலாம், வாருங்கள் பார்க்கலாம். விருச்சகம் விருச்சக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து அப்படி ஒன்றும் பெருசாக ஆகச்சிறந்த ஓஹோங்கிற பெயர்ச்சி அப்படின்னு சொல்ல முடியாது, பின்னடைவு அப்படின்னு சொல்லியும் சொல்ல முடியாது. ஒரு நியூட்ரலான அமைப்புகளில் தான் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு அமைகின்றது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இடங்கள் கொஞ்சம் அதிகம். சரிங்களா? சரி, அதில் முதல் அமைப்பாக சொந்த ஊரை விட்டு வெளியூரில் வேலை வாய்ப்புகள் தேடுங்க, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக வேலை வாய்ப்புகள் வெளியூர்களில் அமைகின்ற அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஏற்கனவே வெளியூரில் இருப்பீங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் வேலை இப்படி ஆயிருமோ இல்லை அப்படி ஆயிருமோன்னு பயந்துக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் வெளியிடங்களில் இருக்கிறதுக்கான நீடிச்சு இருக்கிறதுக்கான ஏதாவது ஒரு ரூட் கிடைச்சிரும். வேறு கம்பெனியில் வேலை கிடைக்கலாம், அல்லது வெளியூரில் தங்குற மாதிரி ஏதேனும் ஒரு ஐடியா கிடைக்கலாம், அந்த மாதிரி. ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த ஊரில் தேடுறீங்கன்னா சொல்கிற அளவுக்கு பெருசாக வேலை வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத ப்ரெஷர்ஸ்லாம் அடிக்கடி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். விருச்சிகராசி நேயர்களோட அடுத்த வருஷம் ஒன்றரை வருஷம் வாழ்க்கை குறிப்பாக இந்த வேலை அமைப்புகளை பொறுத்த மட்டும் எப்படி இருக்குன்னா, ஆமாம் ஏதோ ஓடுதுங்க ஏதோ பண்ணுறேங்க அப்படின்னு அந்த ஒரு விருப்பமே இல்லாமல் கடமைக்குன்னு பண்ணுற மாதிரியே நகர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கவங்கெல்லாம் வேலையில் நம்மளை நோண்டிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே நம்மளை இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வேலை அமைப்புகள் அமையும். அப்போ கூடுமானம் வரையிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உடன் வேலை செய்பவர்களை பகச்சிக்கிடாமல், உயரதிகாரிகளோடு கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்திக்கிடாமல் நம்ம கொஞ்சம் நகர்ந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் அமைப்புகள்னு வரும்போது தொழில் ஓடும், ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும், அதெல்லாம் மாற்றம் இல்லை. ஆனால் பெரிய அளவு முதலீடுகளை தூக்கி உள்ளே போட்டுறாதீங்க. ஏன்னா இப்போதைக்கு எக்கனாமிக்கலி நல்ல ஃப்ளோ அப்படின்னு சொல்கிற அமைப்பு விருச்சிகத்துக்கு இருக்கான்னா இல்லை. ஒரு ஆவரேஜான வருமானத்தை கொடுக்கின்ற அமைப்புகள் இருக்குது. அப்போ பொருளாதார ரீதியாக பெரும் முதலீடுகள் போடுறீங்கன்னா தொழில் அமர்ந்துடும், பார்த்துக்குங்க. பெருசாக நகர்வு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால தொழில் அமைப்புகளில் பெரிய அகலக்கால் வைப்பதை தவிர்த்தல் என்பது மிக சிறப்பு அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில ஏற்கனவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி இருந்திருக்கும், அது விலகிருச்சு, இனிமே நோய் தொந்தரவுகள்லாம் குறையும் அப்படின்னு நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் ராகு பகவான் அதே நாலாம் வீட்டுக்குள்ள உள்ள வர்றதுனால நோயின் தொந்தரவு குறையும், ஆனால் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகாது. ஏதாவது ஒரு விட்டகுறை தொட்டகுறைய இது போனால் அது வந்துடுச்சு, அது போனால் இது வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நோய் தொந்தரவுகளோடவே பயணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் நம்ம சரிப்படுத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நோய் இருக்கும், ஆனால் அது வீரியமடையாமல் நம்ம தற்காத்துக்கிடலாம். அதை பற்றி நம்ம தான் பண்ண முடியும். சரிங்களா? அந்த விதத்தில் அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க சொன்னால் படிப்பை விட்டுட்டு ரொம்ப கவனம் ரொம்ப சிதறுகிற ஒரு காலகட்டம் இது. வெளிப்படையாக சொல்லணும்னா படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறைந்து விளையாட்டு தன்மை அதிகமாகும் பிள்ளைகளுக்கு. அப்போது உங்கள் வீட்டில் ஒரு விருச்சிக ராசிக்கார தம்பியோ தங்கையோ இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் தட்டி கொடுத்து இதை கொஞ்சம் படுறா கண்ணா, விளையாடு, அதை டிவியை பாரு, இந்த நேரத்தில் படிக்கவும் செஞ்சிரு அப்படின்னு கொஞ்சம் அவங்க பாதையில் போயிட்டு வளைக்கணும். ஏன் ஃபோன் எடுத்த, ஏன் டிவியை வச்ச, ஏன் விளையாட போன, படிக்க அப்படின்னு சொன்னால் ஆங்கில புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஐயா மேக்ஸ் படிச்சுக்கிட்டு இருப்பார். புரியுதுங்களா? அப்போ அந்த அளவுக்கு படிக்கிறாருன்னு அர்த்தம். நம்மளை ஏமாற்றுவார். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலத்து பிள்ளைகளை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அவங்க பாதையில் போயிட்டு தான் நீங்கள் வளைக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பிள்ளைகளின் படிப்புல கொஞ்சம் கவனம் சிதறும். பிள்ளைகளில் கொஞ்சம் பருவத்தில் இருக்காங்கன்னா பழக்க வழக்கங்கள்லையும் மாற்றங்கள் தெரியும். திடீர்னு பையன் கோவப்படுறது, தனக்கு பிடிச்சது தான் பண்ணுவேன்னு சொல்றது, தான் இஷ்டத்துக்கு தான் நடப்பேன்னு சொல்றது, இது எல்லாம் அவர்களுக்கு ஒரு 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 உத்வேகத்தை கொடுத்துரும். நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை நாலாம் இடத்துல அமர்ற ராகு கொடுப்பார். தன் சுகந்தான் பெருசுன்னு சுகத்தை அள்ளி வழங்க வழங்குவதற்கான எல்லா வழிவகைகளையும் ராகு கொடுப்பார். அந்த விஷயத்துல பிள்ளைகள் வந்து பழக்க வழக்கங்கள்ல தடுமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். அப்போ விருச்சிக ராசி நேயர் பெற்றோர்கள், உங்க பிள்ளைங்க விருச்சிக ராசியில இருக்காங்க, பருவத்தில் இருக்காங்க, காலேஜ் போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல கொஞ்சம் கண் பார்வையில வச்சுக்கிறது மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பொருட்சேர்க்கைகள் செய்யறதுக்கு மிக அற்புதமான காலகட்டம். வீடு கட்டுறது அல்லது சொத்து வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான பொருட்சேர்க்கைகளை அதிகப்படுத்துகின்றது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தாயாரோட ஹெல்த்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒண்ணு, இந்த காலகட்டம் தாயாரோட முட்டிக்கிடும் அப்பப்ப, அப்போ தாயாரோட கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிடணும். இல்லை தாயாரின் உடல்நிலையில தொந்தரவு வரும். ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று இருக்கும், அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போய்க்கிறது மிக மிக நல்லது. தாயாரை கொஞ்சம் கேர் பண்ணிக்கிட வேண்டியது அவசியம், அதை பார்த்துக்குங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அம்சம் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் பெரிய அளவில் தொழில் செய்கின்றவர்கள் தொழில் பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். வேலை செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அவசரப்பட்டு ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு முயற்சிக்கிறதை தவிர்த்துக்கிடணும். ஒரு வேலையில இருந்துகிட்டே அடுத்த வேலை எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இதை வேலை கிடைச்சதுக்கப்புறம் வேலை விடணும் அப்படிங்கிற கான்சியஸோட எதையும் செய்யறது நல்லது. நீங்கள் பாட்டு அவசரப்பட்டு ஒரு வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை பார்த்துக்கிடலான்னு பண்ணீங்கன்னா கொஞ்சம் அது தொந்தரவாகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாகும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது முக்கியமானது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, திருமண அமைப்பையும் புத்திர பாக்கியத்தையும் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். கோச்சாரத்தால் தடை செய்ய முடியாது, கொடுக்கவும் முடியாது. அதனால் இது ரெண்டுமே உங்கள் தசாபுக்தி அமைப்புகள் நல்லா வந்துருச்சுன்னா கல்யாணமும் முடிஞ்சிரும், குழந்தை பாக்கியமும் கிடச்சிரும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த புத்திர பாக்கியம் மட்டும் கொஞ்சம் குலதெய்வத்தை நல்லா வழிபாடு செய்யுங்க. ஐந்தாம் இடத்துக்குள்ளே சனி பயணப்பட போகிறதுனால ஒரு சிலருக்கு சின்ன சின்னதாக மந்தமாகலாம், இல்லை சின்னதாக மெடிக்கல் போகிற மாதிரி இருக்கலாம், அல்லது ஏற்கனவே மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க குழந்தைகளுக்காக அந்த மெடிக்கலோட தொந்தரவுகள்லாம் குறைஞ்சி குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வலுவாக கிடைக்கும். கவலை வேண்டாம்.
ஆக இந்த காலகட்டம் ஒரு ஐம்பது சதமானம் நன்மைகளையும் ஐம்பது சதமானம் தீமைகளையும் வழங்கக்கூடிய ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. ஆனால் பெரும்பான்மையாக கவனமாக இருக்கணுங்கிறது தான் அதிகமாக உண்டு. சரிங்களா? அதனால் வேலை, பொருளாதாரம், தொழில், ஆரோக்கியம், குடும்பம் எல்லாவற்றிலுமே சிறப்புன்னு சொல்கிற அளவில் இல்லை, நிதானமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுகிற அமைப்புகளை தான் உண்டு. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இறைவன் பிள்ளையார் பெருமானினுடைய வழிபாடு தலை சிறந்த வழிபாடாக உங்களுக்கு அமையும். ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபாடு செய்யுங்க. அனைத்திலும் ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான ஒரு ராகு கேது பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமையட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.